இனவாதமில்லாத நாட்டை உருவாக்க ஒத்துழைக்கவும் அரசியல் கட்சிகளிடம் ஜனாதிபதி வேண்டுகோள் என்பதாக தினகரன் பத்திரிகை இந்த பிரதான தலைப்புச் செய்தியை தருகிறது. பன்முகத்தன்மைக்கு மதிப்பளித்து இளைஞர் தினம் கொண்டாடப்படும் என்பதாக ஜனாதிபதி கூறியிருக்கிறார். நட்பிரஜைகளை உருவாக்கவே போதை வஸ்து ஒழிப்பு என்னும் பேதங்களில்லாத எதிர்காலமே எமது இலக்கு என்றும் அவரால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சகலரதும் மத நம்பிக்கைகள் மற்றும் கலாசார விழுமியங்களை மதிக்கும் இனவாதம் இல்லாத நாட்டை கட்டியெழுப்பதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்களுக்கு ஆதரவளிக்க முன்வருமாறு சகல அரசியல் கட்சிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெறவுள்ள இளைஞர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்டுள்ள நிகழ்ச்சி திட்டங்கள் தொடர்பில் அரசியல் கட்சிகளின் பிரதிகளுக்கு விளக்கமளிக்கும் கூட்டத்திலேயே ஜனாதிபதி இந்த அழைப்பினை இவ்வாறு விடுத்திருக்கிறார். ஜனாதிபதி செயலகத்தில் அண்மையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள tamil மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். இங்கு ஜனாதிபதி கருத்து வெளியிடும் போது சமூகங்களிடையே நல்லிணக்கத்தை நிலைப்படுத்தும் நோக்குடன் இவ்வருடம் இளைஞர் தினம் கொண்டாடப்பட உள்ளது. சகல சமூகங்களையும் ஒன்றிணைத்து இத்தினம் கொண்டாடப்படும். மதம் மற்றும் கலாசார விழுமியங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்பதாக ஜனாதிபதியினால் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே மத மற்றும் கலாச்சார விழுமியங்களை கௌரவிக்கும் உரிய நோக்குடன் இவ்வருடம் இளைஞர் தினம் கொண்டாடப்படும் என்றும் பன்முகத்தன்மைக்கு முதலிடம் வழங்குவதே இத்தினத்தின் நோக்கமாகும். போதைப் பொருளை ஒழித்து உயர்ந்த மட்டத்திலான எதிர்கால பிரஜைகளை தோற்றுவிக்க அரசாங்கம் திருசங்கல்பம் கொண்டுள்ளது. அரசியல் பேதங்களை மறந்து இதற்கு சகலரும் ஒத்துழைப்பு அவசியம். மதங்களின் பெருமானங்களை உணரும் வகையிலான சமூகங்களை தோற்றுவிக்க போதை உள்ளிட்ட தீய பழக்க வழக்கங்களை ஒழிப்பதற்கு அரசாங்கம் முன்வந்திருக்கிறது. வேறுபாடுகளை மறந்து இலங்கையரது சகலரும் ஒன்றுபடுத்துவதற்கு இந்த இளைஞர் தினம் வழிகோலும் என்று ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, சமய மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சர் முனிர் முலாஃபர், புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் பிரின்ஸ் சேனாதீர் ஆகியோரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். tamil முற்போக்கு கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மற்றும் பழனி திகாம்பரம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன், sri lanka முஸ்லிம் காங்கிரசின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினரான எம் எல் ஏ மிஸ்புல்லா, இலங்கை தொழிலாளர் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி காதர் மஸ்தான் எம்பி, ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் சார்பில் செல்லும் அடைக்கலநாதன், இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி இளைய தம்பி ஸ்ரீநாத், கவீந்திரன் கோடீஸ்வரன், டி வி ஹரிஹரன் மற்றும் சுயாதீன குழுவின் சார்பாக ராமநாதன் அர்ஜுனா உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வழிகாட்டுதல்கள் அரசாங்கத்தால் செயற்படுத்தப்படும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு மற்றும் நாட்டில் தேசிய மற்றும் மத ஒற்றுமையை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்துக்கு நிபந்தனையின்றி தாம் ஆதரவளிப்பதாக இங்கு கூடியிருந்த எம்பிக்கள் தங்களுடைய கருத்துக்களை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.